ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தலில் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமா என்ற கோணத்தில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சற்று நேரத்திற்கு முன்னதாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜனிடம் தற்போது ஆஜராகி அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணையானது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் பால் கனகராஜிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் பல்வேறு கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கொலை வழக்கு தொடர்பாக பாரத பாரதிய ஜனதா கட்சியுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜிற்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த சம்மனின் அடிப்படையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் அவர் இன்று காலை விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். எதற்காக இவரிடம் விசாரணை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதன் அடிப்படை அது தொடர்பாக காவல்துறையிடம் கேட்டபோது பார் கவுன்சிலில் தேர் பார் கவுன்சில் தேர்தலில் பால் கனகராஜ் ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். இதில் ஏதேனும் முன்விரோதம் நிகழ்ந்த இருக்கிறதா என சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பால் கனகராஜ் ஏற்கனவே ரவுடி நாகேந்திரனை பரோலில் எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தலைமறைவாக இருக்கக்கூடிய ரவுடி சம்போ செந்திலையும் இந்த இரட்டை கொலை வழக்கு தொடர்பாக அவருக்காக அவர் ஆஜராகி பால் கனகராஜ் ஆஜராகியிருக்கிறார். மேலும் திண்டுக்கல் ரவுடி மோகன் ராம் க்கும் அவர் வழக்கறிஞராக ஆஜராகியிருக்கிறார். எனவே இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ரவுடி நாகேந்திரன் மற்றும் சம்போ செந்திலுக்கு இவர்கள் தொடர் பால் கனகராஜிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார்களா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தல் முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக இன்று காலை பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜ் காவல் ஆணையரகத்தில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவில் ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போலீசார் விசாரணையானது நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணை ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தலின் முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் அவரிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பார் கவுன்சில் தேர்தல் முன்விரோதம் காரணமா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னதாக இன்று காலை பாஜகவினுடைய வழக்கறிஞர் பால் கனகராஜ் காவல் ஆணையரகத்தில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் நேரடியாக ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது.